சிண்டரெல்லாவும் மாய சிவப்பு காலணிகளும். ஒரு காலத்துல பொன்னிற வயல்கள் சூழ்ந்த ஒரு சின்ன கிராமத்துல சிண்டரெல்லா என்ற நல்ல மனசு கொண்ட பொண்ணு அவளோட மாற்றாந்தாய் இரண்டு மாற்றாந்தாய் அக்காக்களோட ஒரு பெரிய கிரீச்சுன்னு சத்தம் வரும் வீட்டுல வாழ்ந்து வந்தா. சிண்டரெல்லாவோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவளோட மாற்றாந்தாயும் அக்காக்களும் நாள் முழுவதும் அவகிட்ட தரையெல்லாம் தேய்க்க வச்சு, பாத்திரம் கழுவ வச்சு, துணி தைக்க வச்சு வேலை வாங்குவாங்க. அவங்க அழகான ஆடைகளோட சும்மா சுத்திக்கிட்டு இருக்கும்போது. ஆனா சிண்டரெல்லா கிட்ட ஒரு ரகசியம் இருந்துச்சு. அது அவளோட சின்ன மாடி அறையில மறைச்சு வச்சிருந்தா. ரத்தினக்கல் மாதிரி ஜொலிக்கும், நிலா வெளிச்சத்துல மெதுவா மின்னும் ஒரு ஜோடிமாய சிவப்பு காலணிகள். அவ ஒரு நாள் தூசு படிஞ்ச பழைய அடுப்பை சுத்தம் செய்யும்போது கண்டுபிடிச்சது. ஒவ்வொரு ராத்திரியும் நிலா வானத்துல உயர எழும்பும்போது சிண்டரெல்லா அந்த மாய சிவப்பு காலணிகளை போட்டுக்குவா. அவ சுத்தி சுத்தி வரும்போது அந்த காலணிகள் அவளோட அறையை மின்னும் வெளிச்சத்தாலையும் மந்திர இசையாலையும் நிரப்பி அவள காத்துல மிதக்கிற மாதிரி டான்ஸ் ஆட வச்சிடும். ஒரு வெயில் நிறைஞ்ச காலையில அரண்மனையில நடக்கப் போற ஒரு பெரிய டான்ஸ் பார்ட்டிக்கான அழைப்பிதழ் வீட்டுக்கு வந்துச்சு. அங்க இளவரசன் தங்கம் போல தூய்மையான மனசு உள்ள ஒருத்தர தன்னோட நண்பரா தேடிட்டு இருந்தான். சிண்டரெல்லா ரகசியமா தன்னோட மாய சிவப்பு காலணிகளோட அரண்மனையோட மின்னும் விளக்குகளுக்கு கீழ டான்ஸ் ஆடறதா கனவு கண்டா. அன்னைக்கு ராத்திரி சிண்டரெல்லா தன்னோட மாடி அறையில உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது சிவப்பு காலணிகள் எப்போதையும் விட வெளிச்சமா மின்ன ஆரம்பிச்சுது. அப்புறம் ஒரு மின்னும் நட்சத்திர தூசி தடம் தோன்றி அவள் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற ஒரு மறைஞ்ச தோட்டத்துக்கு வழிகாட்டுச்சு. அங்க சாஃபர்னு ஒரு சுறுசுறுப்பான தேவதை காத்துட்டு இருந்தா. நிலவொளியால ஆன தன்னோட கைத்தடியோட சாஃபர் சொன்னா, இந்த சிவப்பு காலணிகள் சும்மா கிடைச்ச பரிசு இல்ல. இது உன்ன மாதிரி தைரியமும் அன்பும் உள்ள ஒருத்தருக்காகத்தான் செய்யப்பட்டது. அப்புறம் தன்னோட கைத்தடிய வீசி சிண்டரெல்லாவோட கிழிஞ்ச துணிகளை ஒரு ஜிகினா மின்னும் கவுனா மாத்தி ஒரு பூசணிக்காய தங்க வண்டியா மாத்தினா. ஆனா சேஃபர் சிண்டரெல்லாவை எச்சரிச்சா, இந்த மந்திரம் நடுராத்திரி வரைக்கும் தான் இருக்கும். அப்புறம் என்ன ஆனாலும் சிவப்பு காலணிகளை தொலைச்சுடாதே, இல்லன்னா மந்திரம் என்னைக்கும் முறிஞ்சுடும்.
டான்ஸ் பார்ட்டியில சிண்டரெல்லா யாரும் இதுவரை பார்க்காத அளவுக்கு சூப்பரா டான்ஸ் ஆடினா. அப்புறம் இளவரசன் அவளோட நல்ல மனசையும் அவளோட சிவப்பு காலணிகள் மார்பிள் தரையில ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் எப்படி மின்னுதுன்னு பார்த்து அசந்து போனான். மணி பன்னிரண்டு அடிக்கும்போது சிண்டரெல்லா தேவதையோட எச்சரிக்கைய நினைச்சுக்கிட்டு அவசரமா ஓடினா. ஆனா அவளோட அவசரத்துல சிவப்பு காலணில ஒண்ணு அவளோட காலுல இருந்து கழட்டி அரண்மனை படியில மின்னிக்கிட்டு கிடந்துச்சு. அவ இருட்டுல மறைஞ்சு போனா. மறுநாள் இளவரசன் அந்த மாய சிவப்பு காலணி பொருந்தும் பொண்ணத் தேடி ஊரே சுத்தினான். அவன் சிண்டரெல்லாவோட வீட்டுக்கு வந்தப்ப அவளோட மாற்றாந்தாய் அக்காக்கள் அந்த காலணிய போட்டு பார்க்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அது அசையவே இல்ல. அப்புறம் சிண்டரெல்லா முன்னால வந்து தன்னோட கால சிவப்பு காலணியில போட்டதும் அது உண்மையான உரிமையாளரை கண்டுபிடிச்சிட்டு பளிச்சுன்னு மின்னுச்சு. இளவரசன் தான் தேடிட்டு இருந்த நல்ல மனசு பொண்ண கண்டுபிடிச்சத தெரிஞ்சு புன்னகை செய்தான். சிண்டரெல்லாவோட வாழ்க்கை முழுசா மாறிடுச்சு. ஆனா நிஜமான மந்திரம் காலணிகள்ல இல்ல. அது அவளோட தைரியம், அன்பு, தன்னம்பிக்கையில இருந்துச்சு. அதுதான் அவ உண்மையிலேயே ஸ்பெஷலா ஆக்குச்சு. குழந்தைகளுக்கான நீதி. உண்மையான மந்திரம் அன்பு, தைரியம், தன்னம்பிக்கையிலிருந்து வருது. குழந்தைகளுக்கான கேள்விகள். சிவப்பு காலணிகளை எது ஸ்பெஷலா ஆக்குச்சு? அது சிண்டரெல்லாவுக்கு எப்படி உதவுச்சு? சிவப்பு காலணியோட உரிமையாளரை கண்டுபிடிக்க இளவரசன் ஏன் இவ்ளோ முயற்சி பண்ணான்னு நீங்க நினைக்கிறீங்க? சிண்டரெல்லாவோட அன்பு எப்படி அவளோட வாழ்க்கையையும் அவளை சுத்தி இருந்தவங்களோட வாழ்க்கையையும் மாத்துச்சு?
Kids, please like, share, and subscribe to this video.
Story Kids Rise.